Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நாம் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் கோதுமை மாவு, ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற குட்டீஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமுக்கு ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் லஞ்சுக்கு கூட ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். கூட கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் வச்சு கொடுத்துட்டிங்கனாலே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாவு கூடவே அரை டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு கால் டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக பொடியாக நறுக்குன மல்லி சேர்த்துக்கோங்க. இப்போது இதை எல்லாத்தையும் கையிலேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் சேர்த்துருக்க உப்பு, காரம் இதெல்லாம் எல்லா பக்கமும் படுற மாதிரி கையில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்கும் போது ஒரேடியாக சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சிடக்கூடாது, இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஊறட்டும். மாவு மேலே காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அடுத்து நான் ரெண்டு உருளைக்கிழங்க குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு தோலெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு மேஷர் இல்லைனா மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்க நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி மேஷர் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் கையிலேயே கூட நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கிழங்கு நல்லா மசிச்சு விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லைனா நீங்கள் கையிலேயே கூட இது மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அடுத்து இந்த கிழங்கு கூடவே பொடியாக நறுக்குன அரை வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பொடியாக நறுக்குன மல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து மசாலாக்கு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கையில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருந்த மசாலா, உப்பு இதெல்லாம் கிழங்கோட எல்லா பக்கமும் படுற மாதிரி கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இங்கே மாவு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷமாக நல்லா ஊறிட்டுருக்கு. இதை மறுபடியும் நம்ம கையிலேயே நல்ல மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம கையோட சூடு படப்பட மாவு நல்லா சாஃப்டாகவும் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவுலேருந்து நம்ம மூணு பேட்சாக வந்து பிரிச்சுக்கலாம். நீங்கள் கவுண்டர் டாப்பில் கூட மொத்த மாவையும் அப்படியே வச்சுட்டு கூட நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து மூணு பகுதியாக வந்து பிரித்து எடுத்திருக்கேன். இப்போ மாவை உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம இதை சப்பாத்தி கட்டையில் தான் தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். சப்பாத்தி கல்லில் கொஞ்சமாக கோதுமை மாவு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த மாவை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
கல்லில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக கோதுமை மாவு கூட நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரியே தான், ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, தடிமனாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த மாவுக்கு மேலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்லேருந்து கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கோங்க. நம்ம தேய்ச்சிருந்த மாவுக்கு மேலே எல்லா பக்கமும் படுற மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. ஸ்டஃபிங் வந்து எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. இதை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்பூனில் இது போல் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கும். அடுத்து இதை நம்ம ரோல் பண்ணிக்கலாம். வீடியோவில் காமிக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வர மாதிரி நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மாவை தேய்ச்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி கல்லில் கொஞ்சமாக கோதுமை மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி ரோல் பண்ணும்போது நமக்கு கல்லில் ஒட்டாமல் வரும். இதை ரோல் பண்ணதுக்கப்புறமா கையிலேயே இது மாதிரி அழுத்தம் கொடுத்து ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நைஃப் வச்சு இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கத்தியில் கொஞ்சமாக எண்ணெய் வந்து தடவிக்கோங்க, அப்போ மாவு ஒட்டாது. அடுத்து கட் பண்ண பீஸ்லேருந்து ஒன்று எடுத்துக்கோங்க. கையில் இது போல் லைட்டாக அழுத்தம் கொடுத்துக்கோங்க. ஜென்டிலாக வந்து அழுத்தம் கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி ஜென்டிலாக வந்துட்டு அழுத்தி எடுத்துக்கோங்க. சைடில் இருக்க ஓரங்கள் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா கையிலேயே வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்கிறதையும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் எண்ணெயில் அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் ஷாலோ ஃப்ரை கூட பண்ணி எடுத்துக்கலாம். நான் பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் தோசை தவாவில் கூட வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்திருக்க கடாயோட சைஸை பொறுத்து நீங்கள் உள்ளே சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ டு மீடியமில் வச்சு இதை ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இதை திருப்பி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லையும் மீடியம் ஃப்ளேம்லையும் மாற்றி மாற்றி வச்சுட்டு இதை ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து கலர் மாதிரி வந்திருக்கு. இது மாதிரி நல்லா பொன்னிறமானதுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதை எல்லாத்தையும் வெளியில் எடுத்ததுக்கப்புறமா இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க பேட்சையும் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கெலாம் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைடிஷாக கொஞ்சமாக கெச்சப் வச்சு கொடுங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye.